இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். புதிய வீடு, அடித்தளம், அஸ்திவாரம்.
சரியான சொல்.
கடைக்கால். மானம், பெருமிதம், மரியாதை.
சரியான சொல்.
கௌரவம். மயானம், பிணம் எரிப்பவர்.
சரியான சொல்.
வெட்டியான். செயல், சடங்கு, இறப்பு.
சரியான சொல்.
காரியம். வருத்தம், வேதனை, துன்பம்.
சரியான சொல்.
சங்கடம். பழி, வழக்கு, புறங்கூறுதல்.
சரியான சொல்.
அவதூறு. உடைப்பட்ட, இடிந்த அரிசி.
சரியான சொல்.
நொய்யரிசி. ஆசிரியர், கல்வி கற்பிக்கும் இடம்.
சரியான சொல்.
பாடசாலை. இயற்கை அறிவு, சொந்தமான மயக்கமற்ற நிலை.
சரியான சொல்.
சுயபுத்தி. மதிநுட்பம், வல்லமை, பகுத்தறிவு.
சரியான சொல்.
விவேகம். அமைப்பு, திட்டமிடுதல், வழிநடத்துதல்.
சரியான சொல்.
செயற்குழு. வடிவம், சிவன், மறு உருவம்.
சரியான சொல்.
லிங்கம். சாலையில் பொருட்களை பறித்தல்.
சரியான சொல்.
வழிப்பறி. நூல், கட்டுரை, இறுதிப் பகுதி.
சரியான சொல்.
முடிவுரை. அடிப்படை பொருள், அறிவியல், அணுக்கள்.
சரியான சொல்.
மூலக்கூறு. தொலைத்தொடர்பு, மும்பை, ஜியோ.
சரியான சொல்.
அம்பானி. ஒரு விதை அரைப்பது நஞ்சு.
சரியான சொல்.
அரளி விதை. பேச்சு, உயர்வு, பாராட்டு.
சரியான சொல்.
புகழுரை. சூழ்நிலை, நெரிசல், இடைஞ்சல்.
சரியான சொல்.
நெருக்கடி. குடவோலை, அஞ்சல், விண்ணப்பம்.
சரியான சொல். கடிதம். அருணகிரிநாதர் முருகன் ஏழாவது படைவீடு. சரியான சொல். மருதமலை. புதிதாக சமைத்த அன்னம். சரியான சொல். சுடுசோறு. குடிசை, குச்சிலை, குடில். சரியான சொல். குச்சு வீடு. ஒருவருக்கொருவர் துணை ஈடுபடுபவர் நண்பர். சரியான சொல். கூட்டாளி. பெண், அத்தை மகள் உறவு முறை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.